Sai Om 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 Sai.
Jai Sairam, Jai Jai Sairam, ஓம் சாய்ராம். இன்று பாபா செய்த ஒரு அதிசயம் உலகெங்கிலும் உள்ள சாயி பக்தர்களுக்கு இன்று நடந்த ஒரு அதிசயம். நமது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு எதிரிலே வண்டலூரிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லும் சாலையில் நமது வழித்துணை பாபா ஆலயத்திற்கு நேர் எதிரில் நடந்தது ஒரு அதிசயம். ஒரு அதிசயம் நடந்தது. எப்பொழுதும் வழக்கமாக 12:30 மணிக்கு நமது கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். பிரார்த்தனை முடிந்ததும் 1 மணிக்கெல்லாம் ஆரத்தி நடைபெறும். இன்றைய பிரார்த்தனையில் நாம் நம்மை அறியாமல் இந்த பகுதி முழுவதும் எந்த விதமான விபத்துக்களும் நடைபெறாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் கூட சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டோம். குறிப்பாக இந்த வண்டலூர் பெருங்களத்தூர் வாழுகின்ற மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக சொல்லி சொல்லி மகிழ்வது என்னவென்றால், இங்கு நமது வழித்துணை பாபா ஆலயம் வந்து அமைந்த பிறகு இந்த பகுதியில் எந்த விபத்துக்களும் வம்பு சண்டைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் அமைதியாக நாங்கள் வாழ்கிறோம் என்று சொல்லிக் கொள்வதை நாம் காது கொடுத்து கேட்கிறோம். அனைத்து தரப்பு மக்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இந்த பகுதி மக்கள் நன்றாக அறிவார்கள். இன்று நாம் நமது பஜனை, பூஜைகள், ஆரத்தி, கூட்டு பிரார்த்தனைகள் முடிந்து அன்னதானம் முடிந்து அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த நேரம் இந்த பிரதான சாலையில் ஒரு நிமிடத்திற்கு பல நூறு வண்டிகள் இந்த GST சாலை வழியாக செல்லுகிறது என்பதும், எவ்வளவு வாகன நெரிசல்கள் இருக்கிற பகுதி என்பதும் அனைவரும் அறிந்த ஒன்று. இப்படியான இடத்தில் நமது மதிய ஆரத்திற்கு பிறகு ஆரத்தி முடிந்து சாயி பக்தர்கள் அனைவரும் சுமார் 350 பேர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நமது வழியாக இந்த பகுதியிலேயே புகழ்பெற்ற ஒரு கல்வி கூடத்தினுடைய பேருந்து வந்து நமது ஆலயத்தின் எதிரே நின்றது. நின்ற உடனே அந்த பேருந்தின் இன்ஜினிலிருந்து வெடிச்சத்தம் கேட்டது.
டமார் டமார் என்று வெடிச்சத்தம் கேட்டு தீயோ மள மளவென்று பற்றி கொண்டு அந்த பேருந்து பகுதிகளில் எல்லாம் தீ கொழுந்து விட்டு எரிந்தது. பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் பேருந்தின் முழுக்க கிட்டத்தட்ட உள்ளே 60 குழந்தைகள், மாணவ மாணவிகள் நிறைந்து இருந்தார்கள். பேருந்தின் கதவுகள் மூடப்பட்டு இருந்தது. தீ விபத்தினால் எரியும் பேருந்தின் உள்ளே வரவே முடியாதபடி கூச்சலிட்டார்கள். அதன் கதவுகள் மூடப்பட்டு இருந்தன. பேருந்து தீப்பற்றி எரிந்து கொண்டு இருந்ததால் மின்சாரத்தின் மூலம் இயக்கப்படும் கதவுகளை திறக்க இயலாமல் மாணவ மாணவிகள் திண்டாடி கொண்டு இருந்தார்கள். கூச்சலிட்டார்கள். பெரும் கூச்சலிட்ட பிறகு, இதுதான் பாபாவினுடைய பாதுகாப்பு பகுதி ஆயிற்றே, அவர் சும்மா விடுவாரா? ஆகையினால் அந்த பேருந்தின் கதவுகள் பட்டென்று திறக்கப்பட்டது. உள்ளே இருந்த அனைவரும் பாபாவின் அருளால் பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் அந்த விலை மிகுந்த பேருந்தோ முழுவதும் எரிந்து முடிந்து விட்டது. தீயணைப்பு வீரர்கள் வந்து சேர்வதற்குள் தீயினால் பேருந்து முழுவதும் பஸ்மீகரமாக ஆக்கப்பட்டது. ஆனால் விலை மதிப்பே இல்லாத மனித உயிர்கள் பாபாவின் அருளால் காப்பாற்றப்பட்டார்கள். இதை பார்த்த கேள்விப்பட்ட மக்கள் அனைவரும் பாபாதான் காப்பாற்றினார் என்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கூட பாபாவிற்கு நன்றி நன்றி என்று கோடான கோடி நன்றி சொன்னார்கள். இவர்தான் வழித்துணை பாபா ஆயிற்றே, வழியெல்லாம் வாழ்வெல்லாம் துணை இருப்பவர் ஆயிற்றே. அதுவும் அவருடைய அருகாமையிலேயே, அவர் கண்ணெதிரிலேயே எந்த விதமான விபத்துக்களையும் அவர் நடக்க அனுமதிப்பாரா என்றே அனைத்து மக்களும் பேசிக்கொண்டதை நாம் கேட்க முடிந்தது. என்ன அதிசயம், என்னே ஒரு ஆனந்தம்! பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
Om Sai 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 Om.